Hi, this is Value Updates YouTube channel. நம்ம Value Updates YouTube channel exclusive legal updates கொடுத்துட்ருக்கோம். மக்களுக்கு சட்டம் தெரியணும் அப்படிங்கிறதுனால, சட்டம் மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், அவசியமானது, அடிப்படையானது. நம்மளுடைய சேனல் வேல்யூ அப்டேட்ஸை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுறதுக்கு சட்டம் உடனுக்குடன் தெரிந்து கொள்ளப்படும். அதன் மூலமாக சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வந்து சோசியல் மீடியாஸில் வந்து ஷேர் பண்ணுங்கள், குரூப்ஸில் ஷேர் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் இதே மாதிரி இதிலெல்லாம் குரூப்ஸில் ஷேர் பண்ணுறது மூலமாக மக்கள் சட்டம் தெரிந்து கொள்வார்கள், சட்ட அறிவு பெறுவார்கள் அப்படின்னு சொல்லி நம்ம இன்றைக்கி உண்டான டாபிக் என்னங்கிறத ஆரம்பிக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து ஒரு சட்டம் தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னா நீங்கள் வந்து எந்த வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தா தான் முழு வடிவமான ஒரு சட்டம் வந்து உங்களுக்கு முழுதாகவே புரிய வரும் அப்படிங்கிறத நம்ம இதில் தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைக்கி வந்து ஒரு கேஸில் பார்க்கலாம். அதாவது உச்ச நீதிமன்றத்தில் நடந்த வழக்கு. அதில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது ஒரு விட்னஸை வந்து சம்பந்தமான ஒரு எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டான வழக்கு. அதாவது என்ன சொல்கிறாங்க உச்ச நீதிமன்றத்தில்னு பார்க்கும் பொழுது, சாட்சி இறந்தவருடைய மகன் என்பதற்காக வந்து சாட்சியத்தை நிராகரிக்க முடியாது, அதாவது நிராகரிக்க கூடாத அந்த சாட்சியை. உண்மைத்தன்மையும் ஆர்வமும் வேறுபட்டவை அப்படின்னு உச்சநீதிமன்றம் வந்து இந்த வழக்கில் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த வழக்கு வந்து ஒரு 302 மர்டர் வழக்கு. இந்தியன் பீனல் கோடில் 302ல் ஒரு மர்டர் சம்பந்தமாக எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி கீழமை நீதிமன்றத்தில் இருந்து உச்சநீதிமன்றம் வந்து வரைக்கும் வந்து நடந்த வழக்கு. இந்த உச்சநீதிமன்றத்தில் வந்து மனு தாக்கல் பண்ணியிருப்பது வந்து கன்விக்ட் ஆனவர், அதாவது கொலை செய்யப்பட்டவர் வந்து தாக்கல் பண்ண வழக்கு. இந்த வழக்குடைய விவரங்களை நம்ம பார்க்கலாம். அதாவது இந்த வழக்கு என்னன்னா, இறந்தவர்களுடைய ஒரு குடும்ப உறவை உச்சநீதிமன்றம் சொல்லுது. இறந்தவர்களுடனான குடும்ப உறவை வந்து மட்டும் காரணம் காட்டி சாட்சியின் சாட்சியத்தை நிராகரிக்க முடியாது என்று உச்சநீதிமன்றம் வலியுறுத்துகிறது. இந்த வழக்கின் மூலமாக ஆர்வம் இருப்பது மற்றும் உண்மையாக இருப்பது ஆகியவை தனித்துவமான சட்ட கருத்துக்கள் என்று உச்சநீதிமன்றம் வந்து தெரிவிக்கிறது. மற்றும் வந்து விசாரணை நீதிமன்றம் மற்றும் பஞ்சாப் மற்றும் ஹரியானா உயர் நீதிமன்றத்தின் உறுதிப்படுத்திய கொலை குற்றவாளி ஒருவர் தாக்கல் செய்த குற்றவியல் மேல்முறையீட்டு நீதிமன்ற வந்து இந்த வழக்கை வந்து தள்ளுபடி செய்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லுது. இப்போ வந்து இந்த வழக்குடைய நீதிபதிகள் பார்த்தீங்கன்னா, நீதிபதி சஞ்சய் கரோல் மற்றும் நீதிபதி சதீஷ் சந்திரா சர்மா ஆகியோர் அடங்கிய அமர்வு வந்து 2018ஆம் ஆண்டில் குற்றவியல் மேல்முறையீட்டு எண் 66-7. இதில் பார்ட்டிஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா நிட்டு அண்ட் அலைஸ் பிட்டு அலைஸ் பிந்து வெர்சஸ் ஹரியானா மாநிலம் என்ற வழக்கில் வந்து இந்த தீர்ப்பை வந்து வழங்கியது. குர்மித் கவுர் கொலைக்கு இந்திய தண்டனை சட்டத்தின் பிரிவு 302இன் கீழ் தனக்கு விதிக்கப்பட்ட தண்டனையை வந்து பார்த்தீங்கன்னா உறுதி செய்த உயர்நீதிமன்றம் மார்ச் 13, 2014 அன்று வழங்கிய தீர்ப்பை மேல்முறையீட்டாளர் எதிர்த்து மேல்முறையீடு செய்கிறார். இதுதான் வந்து வழக்கு. பின்னணி என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இந்த வழக்கு வந்து ஆகஸ்ட் 30, 2008 அன்று வந்து பதிவு செய்யப்பட்ட முதல் தகவல் அறிக்கையிலிருந்து உருவானது. குர்மித் கவுர் கொலை செய்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டில் மேல்முறையீட்டாளர் விசாரணையை எதிர்கொண்டார். விசாரணை நீதிமன்றம் வந்து, அதாவது கீழமை நீதிமன்றம், டிஸ்ட்ரிக்ட் கோர்ட், அக்டோபர் 14, 2009 அன்று அளித்த தீர்ப்பின் மூலம் சில இணை குற்றவாளிகளை விடுவித்தாலும் மேல்முறையீட்டாளரை ஐபிசி பிரிவு 302இன் கீழ் குற்றவாளி என்று தீர்ப்பளித்தது. என்ன, உயர்நீதிமன்றம் வந்து 2014இல் வந்து தண்டனை மற்றும் தண்டனையை உறுதி செய்தது. அதாவது டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டுடைய தண்டனையை வந்து சிலரை வந்து விடுதலை செய்ததும் முக்கியமான குற்றவாளியை வந்து குற்றவாளி என்று அறிவித்ததை வந்து நம்மளுடைய உயர்நீதிமன்றம் வந்து உறுதி செய்திருக்கிறது. இது வந்து உச்ச நீதிமன்றத்தில் தற்போதைய மேல்முறையீட்டு வழக்கில் வந்து நடந்த வழக்கு. அதை தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். நீதிமன்றம் வந்து என்ன கூறுகிறது இந்த வழக்கில் அப்படின்னு பார்க்கும்போது, பதிவுகளை ஆய்வு செய்த உச்ச நீதிமன்றம் வந்து மேல்முறையீட்டில் எந்த தகுதியும் இல்லை என்று கண்டறிந்து அதை தள்ளுபடி வந்து செய்தது. எஃப்ஐஆர் பதிவு செய்வதில் ஏற்பட்ட தாமதம் குறித்து விசாரித்த நீதிமன்றம் என்ன வந்து இப்போ கூறியது அப்படின்னு பார்க்கும்போது அது சொல்லுது, எங்கள் கருத்தில் கொண்டபடி எஃப்ஐஆர் பதிவு செய்வதில் 12 மணி நேரம் தாமதம் இருக்கிறதுன்னு, அரசு தரப்பு வழக்கை எந்த வகையிலும் சந்தேகத்திற்குரியதாக மாற்றுவதற்கு ஆபத்தானது என்று கூற முடியாது என்றும் வந்து சொல்லியிருக்காங்க. இறந்தவரின் மகனும் குற்றத்தை நேரில் கண்ட சாட்சியுமான சுக்விந்தர் சிங், அதாவது பிடபிள்யூ விட்னஸ் 4 சாட்சியம் வந்து குறித்து நீதிமன்றம் தெளிவுபடுத்துகிறது. சந்தேகமே இல்லாமல் வந்து அவர் இறந்தவரின் மகன்தான் அப்படின்னும், ஆனால் அதுவே அவரது சாட்சியத்தை நிராகரிப்பதற்கான ஒரு காரணமாக இருக்க முடியாது என்றும், ஆர்வமுள்ள சாட்சியும் உண்மையான சாட்சியும் இரண்டும் தனித்தனி விஷயங்கள் என்றும், ஒரு உறவினர் வந்து வழக்கு தொடரில் இறுதியில் வெற்றி பெறுவதில் ஆர்வமாக இருக்கலாம், ஆனால் இன்னும் உண்மையாக இருக்க முடியும் அப்படின்னும் வந்து உச்சநீதிமன்றம் வந்து இதை தெளிவுபடுத்தியிருக்காங்க. PW4, அதாவது விட்னஸ் 4, PW4இல் வந்து சாட்சியம் நம்பகத்தன்மையானதாகவும் நீதிமன்றம் கண்டறிகிறது அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொல்லுது. அவரது நம்பகத்தன்மையை குறைகூற எந்த ஆதாரமும் இல்லை என்பதை குறிப்பிட்டது. மேல்முறையீட்டாளர் கூர்மையான முனைகள் கொண்ட ஆயுதங்களை குல் ஹரி அப்படிங்கிறவர் பயன்படுத்தி, அவர் மீது பயன்படுத்தி இறந்தவரின் தலையில் காயங்களை ஏற்படுத்தியதாக சாட்சி வந்து தெளிவாக கூறியிருக்கிறார். அதாவது குல்ஹரி அப்படிங்கிறவர் வந்து யாரை வந்து அவருடைய யாரை கொன்னாரோ அவருடைய தலையை வந்து தலையில் வந்து கூர்மையான ஆயுதங்களை வைத்து தாக்கியதன் மூலமாக இறந்தார் என்றும், அதை நேரில் கண்ட இறந்தவரின் மகன் சாட்சி சொல்லியிருக்கிறார் என்றும், அந்த சாட்சி வந்து இறந்தவரின் மகன் என்பதால் வந்து சாட்சியை வந்து அக்செப்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் சொல்லுது. இதுதான் வந்து முக்கியமான கருத்து இந்த விஷயத்தில். என்ன இப்போ வந்து பின்னர் விசாரணையின் போது அது காவல்துறையினரால் மீட்கப்பட்டது என்றும் ஆயுதங்கள் புகாரை பதிவு செய்து அரசு தரப்பு வழக்கை ஆதரித்த மற்றொரு அரசு தரப்பு சாட்சியான இறந்தவரின் கணவர் வந்து PW3 witness 3 இருப்பதையும் நீதிமன்றம் வந்து குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. முடிவாக வந்து நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மேல்முறையீட்டை நிராகரிக்க பெஞ்ச் கூறியது அப்படிங்கிறது மேற்கூறிய உண்மைகள் மற்றும் சூழ்நிலைகளின் உயர் நீதிமன்றத்தால் வழங்கப்பட்ட சர்ச்சைக்குரிய தீர்ப்பில் தலையிட எந்த காரணத்தையும் நாங்கள் காணவில்லை என்றும், அதாவது உயர் நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை வந்து எங்களால் வந்து நிராகரிக்கவோ அதில் தலையிடவோ முடியாது என்றும், இருப்பினும் நீண்டகால சிறைவாசத்தை கருத்தில் கொண்டு மேல்முறையீட்டாளர் மன்னிப்பு கோர சுதந்திரம் வந்து இருக்கிறது என்றும், அது வந்து அவருடைய நன்னடத்தையின் மூலமாக வந்து தெரிய வரும் என்றும் வந்து குறிப்பிட்டு இந்த வழக்கை வந்து முடித்து வைத்திருக்கிறார்கள். இதில் வந்து உட்கருத்து, உண்மையான மேன்மையான கருத்து என்ன அப்படின்னா, இறந்தவருடைய மகன் இறந்தவருடைய உறவினர்கள் என்பதால் சாட்சியம் அளிக்க தகுதியற்றவர் என்பதை வந்து உச்சநீதிமன்றம் நிராகரிக்கிறது. ஆர்வமும் உண்மையும் வேறுபட்டிருக்கிறது என்பதும் வந்து உச்சநீதிமன்றம் வந்து ஆணித்தனமாக இந்த வழக்கின் மூலமாக கூறுகிறது அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வழக்கு ஒரு விட்னஸ் பற்றி நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். இது முக்கியமான வழக்கு அப்படிங்கிறதுனால ஒரு மர்டர் கேஸ். நம்மளுடைய Value Update சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.